Thaiveedu, April 2025. எங்கள் ஊரில் எங்கள் வாழ்க்கை, தமிழ் கிராம வாழ்க்கையின் அழகும் அவலமும். எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். தமிழ் கிராம வாழ்க்கையின் ஆழத்தையும் அழகியலையும் வெளிப்படுத்தும் முதன்மை ஆவணம் எனும் பின்னட்டை குறிப்புடன் வெளிவந்துள்ள நூல் எங்கள் ஊரில் எங்கள் வாழ்க்கை. மானிடவியலாளர் பக்தவத்சல பாரதி தொகுத்திருக்கும் இந்த நூலில் தமிழகம், ஈழம், அயலகம் வழியாக புகழ்பெற்ற 54 பண்பாட்டு ஆளுமைகள் தங்களுடைய கிராம நினைவுகளை நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறார்கள் என்று பின்னட்டை குறிப்பு விவரிக்கிறது. 2025ஆம் ஆண்டு சென்னை புத்தக திருவிழாவில் அடையாளம் பதிப்பக வெளியீடாக அறிமுகமான இந்த நூலின் பிரதியொன்றை இந்த நூலுக்கு கட்டுரை எழுதியவன் என்ற முறையில் ஆர்வத்துடன் பெற்றுக்கொண்டேன். இயற்கையின் உயிர்ப்பும் சமூக உறவுகளும் நிறைந்தது கிராம வாழ்க்கை. அதன் அமைதியான சூழலும் மரபுகளால் இணைந்த சமூக உணர்வும் நல்வாழ்வின் அர்த்தத்தை நமக்கு உணர்த்துகின்றன எனும் வரிகளிலான பின்னட்டை குறிப்பை அப்படியே ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு கட்டுரையாக வாசித்துச் செல்ல செல்ல நல்வாழ்வின் அர்த்தத்தை உணர்த்துகின்றனவா எனும் கேள்வி எனக்குள் எழுந்ததன் விளைவாக இக்கட்டுரையை எழுத வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. தாயின் கருவறையில் 10 மாதங்கள் இருந்த நம் முன்னோர்கள் மீதமிருந்த வாழ்நாளை ஊரெனும் வாழ்வறையில் வாழ்ந்தனர். தமிழ் நிலத்தின் ஐந்திணை ஊர்களும் கிராமங்களும் தமிழ் பண்பாட்டு உயிரியாக இன்றும் இயங்குகின்றன. அவை தமிழ்ச் சமூகத்தில் உருவாக்கிய வாழ்வியல் மரபு தனித்துவமானது என பதிவு செய்கிறது பின்னட்டை குறிப்பு. அவற்றில் சமூக வாழ்க்கை, சாதி கட்டுமானம், உறவு முறை, குடும்பம், வாழ்வாதாரம், சடங்கு, வழிபாடு, கலை, போர், புலப்பெயர்வு என தமிழர்களின் கிராமிய வாழ்வு அங்குலம் அங்குலமாக விரிவடைந்து நமக்கு சிலிர்ப்பை தருகின்றன. ஏன் நம்மை வியப்பிலும் ஆழ்த்துகின்றன. இதன் மூலம் தமிழர் வாழ்வின் தொன்மை, தொடர்ச்சி, மாற்றம் ஆகியவற்றை நாம் தெரிந்து கொள்ள உதவுகிறது இந்த நூல் என உண்மையையும் பதிவு செய்கிறது. தொகுப்பாசிரியர் பக்தவத்சல பாரதி தமிழில் மானிடவியல் சொல்லாடலை கல்வி புலத்திலும் ஆய்வு புலத்திலும் விசாலமாக்கியவர். மானிடவியலில் முதுகலை முனைவர் பட்டங்களை பெற்றவர். 31 நூல்களை எழுதியும் மொழிபெயர்த்தும் பதிப்பித்தும் உள்ளார். தற்போது இலங்கை மானிடவியலில் ஆர்வம் காட்டி வருகிறார் என்பன போன்ற தகவல்களை அறிமுக குறிப்பு பதிவு செய்கிறது.
ஒரு பெருங்கனவு இன்று நனவாகியிருக்கிறது. நான் மானிடவியலை படித்து ஆய்வு பட்டம் பெற்ற பிறகு மானிடவியலை தொழில்முறை வாழ்வாக ஏற்றுக்கொண்ட தொடக்க காலத்தில் உதித்த சில திட்டங்களில் இந்த நூலும் ஒன்று. ஆனால் என்னுடைய பணி ஓய்வுக்கு பின்னரே இதனை செய்ய முடிந்துள்ளது. இருப்பினும் இதனை வகமையில் இது முதல் நூல், முன்னுதாரணம் இல்லாத ஒரு படைப்பு என்று தனது மன நிறைவையும் பதிவு செய்துள்ளார் தொகுப்பாளர் பக்தவத்சல பாரதி. இந்நூலின் முழு பலமும் பக்தவத்சல பாரதியின் மானிடவியல் அறிவும் ஆர்வமும் அர்ப்பணிப்பும் நேர்மையும் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமிருக்க முடியாது. தமிழ் கிராமங்களின் உண்மை நிலையை உள்ளது உள்ளபடியே அவர் வெளியே கொண்டு வந்துள்ளார் என்பதுதான் அவரது நேர்மை. தமிழ் கிராமம் என்பது தமிழகத்தில் மட்டுமல்ல, அதற்கு வெளியே இலங்கையிலும் அயலகங்களிலும் என அவர் சிந்தித்து இயங்கியிருப்பது அவரது அர்ப்பணிப்பு. அந்த பரப்பிலிருந்து சுதந்திரமாக கட்டுரையாளர்களின் எண்ணங்களை பதிவு செய்ய வைத்திருப்பது அவரது அறிவாற்றல். அவற்றை தொகுத்து 852 பக்கங்கள் கொண்ட நூலாக வெளியிட்டிருப்பது அவரது அர்ப்பணிப்பை எடுத்துக்காட்டுகிறது. இந்த வரலாற்று பணிக்காக தமிழ்ச் சமூகம் உலகில் எந்த பாகத்தில் வாழ்ந்தாலும் பக்தவத்சல பாரதியை பாராட்டுவதே தகும். தொகுப்பாளரின் இரண்டு கட்டுரைகள் இந்த நூலிலே இடம்பெறுகின்றன. முதலாவது முன்னியம்பல் எனும் நூலின் அறிமுக உரை, இரண்டாவது தமிழ் ஊர்கள் பருப்பொருளும் நுண்பொருளும் எனும் நூலுக்கான முன்னுரை. இந்த இரண்டு கட்டுரைகளும் இந்த நூலின் பெருமதியை வெகுவாக உயர்த்தி விடுகின்றன. முன்னியம்பலில் எங்கள் ஊரில் எங்கள் வாழ்க்கை மூலம் தமிழ் அகிலம் தழுவிய ஒரு கிராமிய இன வரைவியல் நமக்கு கிடைத்துள்ளது. ஒவ்வொன்றும் சுயசரிதை சார்ந்த இன வரைவியல், ஒட்டோ எத்னோகிராஃபி எனலாம். பழங்குடி பாடிகள், மீனவர் குப்பங்கள், வெள்ளானூர்கள், மிகு சூழல்சார் கிராமங்கள், கைவினை கிராமங்கள், போரில் சிக்கிய ஊர்கள், கோயில் ஊர்கள், அயலகத் தமிழ் கிராமங்கள், பாரம்பரிய தமிழூர்கள், சாதிய கிராமங்கள், தலித் ஊர்கள், ஈழத்து ஊர்கள், மலையக ஊர்கள், சிறுபான்மையின கிராமங்கள், பல மத கிராமங்கள், மாறிவரும் கிராமங்கள் என இந்த தொகுப்பில் பன்மியம் மேலோங்கி நிற்கிறது. வரலாற்றின் அசைவு இயக்கங்கள் நம்முன் வந்து நிற்கின்றன எனும் அவரது பதிவு இந்த நூலின் உள்ளடக்கத்தை துலாம்பரமாக எடுத்துச் சொல்கின்றது.
இந்த தொகுப்பில் மொழி பயன்பாடு முக்கியமாகிறது. கட்டுரைகள் தமிழின் சீரிழமை திறனைத்தை காட்டுகின்றன. தமிழகம், ஈழம் ஆகிய இரு பெருந்தேசங்களும் இங்கு சங்கமமிடுகின்றன. தமிழகத்தில் குறைந்தது 6 வட்டார கிளை மொழிகள் உள்ளன. ஈழத்தில் யாழ்குடா, வன்னி, மட்டக்களப்பு, மலையகம் ஆகிய 4 பிரதேசங்களின் கிளை மொழிகள் உள்ளன. இப்பிரதேசங்களைச் சேர்ந்த கட்டுரையாசிரியர்கள் தத்தம் வட்டார வழக்குகளில் எழுதியுள்ளனர் என தமிழின் வட்டார கிளைமொழிகளை வகைமை செய்துள்ளார் தொகுப்பாளர். தமிழ் ஊர்கள் பருப்பொருளும் நுண்பொருளும் எனும் கட்டுரையே 54 கட்டுரைகளில் முதலாவதாக அமைகிறது. நீரின்றி அமையாது உலகு, ஊரின்றி விளையாது வாழ்க்கை என ஆரம்பித்து தனது மானிடவியல் ஆய்வறிவின் ஆழம் சென்று தமிழ் ஊர்மரபு, தோற்றம், வளர்ச்சி, இன்றைய நிலை என பரந்துபட்ட கோணத்தில் சிந்துவெளியிலிருந்தே தொடங்குகின்றார். நூலின் ஏனைய கட்டுரைகளெல்லாம் தத்தம் ஊரின் பெருமைகளையும் சிறுமைகளையும் பசுமையையும் வறட்சியையும் அழகையும் அழிவையும் அரசியலையும் கலையையும் என அகன்று விரிந்து செல்கையில் இவரது கட்டுரை தமிழ் ஊர்கள் பற்றி ஆழமான ஒரு பார்வையை செலுத்துகின்றது. ஊரென்பது ஊரென்றோ குடியென்றோ கொல்லையென்றோ சேரியென்றோ ஏன் அழைக்கப்படுகிறது, எப்படி அவை உருப்பெறுகின்றன என மானிடவியற் பார்வையில் ஆராய்கிறது. தற்காலத்தில் விடுதலை இந்தியாவில் ஏழைகளின் வாழ்வு எரியும் தீயில் நிற்பது போன்ற நிலைமை உள்ளது. கிராம வாழ்வு நாதியற்ற வாழ்வாக உருவெடுத்துள்ளது எனும் வரிகள் வலியை ஏற்படுத்துவனவாக உள்ளன. இந்த நூலின் கட்டுரையாளர்களை வரிசைப்படுத்தி விடுவது உள்ளடக்கத்தை ஊகிக்க உதவலாம். தமிழ்நாடு புதுச்சேரி we. Arasu, ப. ச. அரிபாபு, அழகிய பெரியவன், ந. ரத்தினகுமார், ம. ராசேந்திரன், கோ. ராமசாமி, ஆரு. ராமநாதன், நா. கண்ணன், கரண் கார்கி, க. காசி மாரியப்பன், ம. காமுதுரை, ரே. கோவிந்தராஜ், கௌதம சன்னா, சக்தி ஜோதி, க. சண்முகசுந்தரம், இரா. சம்பத், சமயவேல், தங்க செங்கதிர், சோதர்மன், ஆ. தனஞ்சயன், தாழை மதியவன், நாஞ்சில் நாடன், ந. நாராயணசாமி, க. பழனித்துரை, ஆ. பாப்பா, ஆர். பாலகிருஷ்ணன், பால்வண்ணன், பாவெல் பாரதி, ஆ. கா. பெருமாள், சி. மகேந்திரன், ஓ. முத்தையா, நா. முருகேச பாண்டியன், ராஜன் குரை, மு. ராஜேந்திரன், Varithaiya, Constantine, R. N. Jodi Cruz, Stalin Rajangam. Ilangai Ayalagam S. M. Ayum, Adilakshmi Sivakumar, E. Rajesh Kannan, Kamalanathan Pathinathan, V. E. Guganathan, N. Shanmugalingan, Sarvendra Dharmalingam, K. Subhashini, Tamilnadhi, Deepaselvan, Mahalingam Padmanabhan, Mandur Asoka, Malliyappusanthi Thilagar, C. Mounaguru, M. M. Jayaseelan, Ma. Jayarama Sharma. இவ்வாறு இந்திய, இலங்கை, மலேசிய தளத்தினின்று எழுதப்பட்டிருக்கும் கட்டுரைகளில் தமிழக கட்டுரைகள் பெரும்பாலானவற்றில் இயல்பாக சாதிய கூறு இடம்பெறுவது நெருடலாகவே உள்ளது. தமிழ் கிராம வாழ்க்கை முறைமையை எழுதச் சொல்லி தொகுப்பாளர் விடுத்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட கட்டுரையாளர்கள் தன் வரலாறாகவும் நினைவு பதிகையாகவும் புவியியல் அமைப்பு, மரபுகள், சடங்குகள் என்பவற்றை இணைத்து எழுத முற்பட்டுள்ளனர். இவற்றுள் தமிழக கட்டுரைகள் அனைத்திலும் சாதி துருத்தி கொண்டு நிற்பது தெளிவாக விளங்குகிறது. தமிழ்ச் சமுதாய மரபில் சாதி ஒரு கூறாக இருந்து வருவது அறிந்த செய்தியானாலும் கூட கிராம வாழ்க்கை முறைமையில் இவ்வாறு சாதிய முனைப்பு காட்டுவதானது தமிழ்ச் சமூகம் எப்போது விடுதலை பெறும் எனும் பெருங்கேள்வியை ஏற்படுத்துகிறது. தமிழகத்தில் மாத்திரமல்ல, இலங்கையின் வடபுலத்து கிராமங்களிலும் இந்த நிலைமை காணப்படுகின்றது. இந்த நூலில் எழுதப்பட்டுள்ள கட்டுரைகளில் அவை அவ்வளவாக வெளிப்படவில்லை. ஆனால் தமிழக நிலையில் கிராமத்தின் சாதிய கூறு ஏதோ ஒரு வடிவில் சொல்லப்பட்டு விடுகிறது. இங்கே அதனை திட்டமிட்டு செய்வதாகவும் தெரியவில்லை. இயல்பாக எழுதிச் செல்கையில் இந்த சாதிய அம்சம் ஏதோ ஒரு வடிவில் பதிவாகி விடுகிறது. கு. ராமசாமி எனும் பழமொழி ஆய்வாளர் எழுதியுள்ள கட்டுரையில் சாதி அடிப்படையிலான அல்லது சாதியை தொட்டு பேசும் பழமொழிகளும் கூட பெருமளவில் பதிவாகின்றன. தமிழர் வாழ்வும் சூழலில் சாதிய வன்மம் குறைந்ததாக நான் உணரக்கூடிய இலங்கை மலையக நிலையில் நின்று பார்க்கும்போது தமிழ் கிராம வாழ்க்கை முறை குறித்த ஒருவித சலிப்பு ஏற்படுவதை தவிர்க்க முடியவில்லை. இந்த உணர்வு என் அளவினது மட்டுமில்லை என்பதை இன்னும் ஒரு கட்டுரையாளரான கரண் கார்கியுடன் தொலைபேசியில் உரையாடிய போது உணர்ந்து கொள்ள முடிந்தது. கட்டுரையாளர்கள் பலரும் ஓரளவு வயது மூப்பை தொட்டவர்கள் என்ற தோற்றப்பாடு தெரிய, இன்றைய இளம் சமுதாயத்தினர் எப்படி பார்க்கின்றனர் என தெரிந்து கொள்ளும் ஆர்வம் ஏற்பட்டது. வாய்ப்பாக தமிழா தமிழா எனும் தொலைக்காட்சி உரையாடல் நிகழ்ச்சி அமைந்தது. அதில் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் ஆவுடையப்பன் கலப்பு சாதி திருமணம் செய்த பல இளம் தம்பதியரின் கருத்துக்களை கேட்டறிவதை பார்க்கின்ற போது இன்றைய தலைமுறையிலும் கூட சாதியம் வேறொன்று இருப்பது தெரிகிறது.
ஒரு பெண் தனது கணவரின் சாதியை அடையும் விதமாக சடங்குகள் செய்யப்படும் நடைமுறை தமிழ்நாட்டில் உள்ளமை பற்றி அவ்வுரையாடலில் அறிய முடிந்தது. இந்த சூழ்நிலைகள் எழுப்பும் கேள்வி ஒன்றுதான். மொழி பெருமை பேசும், பண்டை மரபுகள் பற்றிய பேசும் தமிழர் சமுதாயம் எப்போது திருந்தப் போகிறது என்பதுதான் அந்த கேள்வி. இலங்கை மலையகத்தில் வாழும் தமிழ் மக்கள் தமிழ்நாட்டிலிருந்து 200 ஆண்டுகளுக்கு முன்னர் இலங்கைக்கு வந்தவர்கள்தான் என்ற போதும் அங்கே இறுக்கமான சாதிய கட்டுமானங்கள் இல்லை எனலாம். அது எப்படி சாத்தியமானது? இங்கேயும் கூட சாதி அடிப்படையில் குடியிருப்புகளை அமைத்திருந்த நிலைமை முன்பு இருந்துள்ளது. எனினும் ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தம் அதனை உடைத்துள்ளது. ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தத்தின் கீழ் தமிழகம் திரும்ப விண்ணப்பம் செய்தவர்கள் எல்லா லயன் குடியிருப்புகளிலும் இருந்தும் எழுமாறாக வெளியேற, அடுத்ததாக குடியிருப்பு தேவைப்படும் தொழிலாளர் குடும்பத்துக்கு இந்தியாவுக்கு திரும்பியவர்கள் விட்டு சென்ற குடியிருப்புகளை வழங்க தோட்ட நிர்வாக நடவடிக்கை எடுத்துள்ளது. இதனால் ஏற்கனவே இருந்த குடியிருப்புகள் பல சாதியினரும் கலந்த லைன் குடியிருப்புகளாக மாற்றம் பெற்றுள்ளன. இது சாதி அடிப்படையில் குடியிருப்புகள் அமைவதை தகர்த்த ஒரு செயல்முறையாகிறது. திட்டமிட்ட அடிப்படையில் அது செய்யப்படாத விடத்தும் அவ்வாறு ஒன்று நடைபெற்றுள்ளது. மலையக தமிழ் மக்களை இலங்கை இந்தியா இடையே கூறு போட்ட ஒப்பந்தமாக சிறிமா சாஸ்திரி ஒப்பந்தம் அமைகின்ற போதும் அதில் ஏற்பட்ட ஒரு நன்மையான விளைவாக இந்த சாதிய கலப்பு அடையாளப்படுத்த கூடியது. இத்தகைய ஒரு பண்பினை மலையக கிராமங்கள் கொண்டிருந்த போதும் கூட மலையக கிராமங்கள் குறித்த இரண்டு கட்டுரைகளிலும் சாதியம் குறித்த கவனம் திரும்பியிருக்கவில்லை. அதே நேரம் மலையக நிலையில் சமகாலத்தில் பரவி வரும் இந்துத்துவா சாதிய அரசியல் முனைப்புகள் இதுவரை மலையகம் கொண்டிருந்த வர்க்க அரசியல் பார்வைகளை மழுங்கடிக்கச் செய்யும் அபாயத்தை கொண்டுள்ளமையும் குறித்து காட்ட வேண்டியுள்ளது. தமிழ்நாட்டு கிராமங்கள் சார்ந்த கட்டுரைகள் ஊரை விளக்கும் போது அல்லது வழிபாட்டு முறைமைகள் சடங்குகள் குறித்து பேச வரும் போதெல்லாம் சாதிய முனைப்பை காட்டி நிற்கின்றன. உண்மையில் அத்தகைய உண்மையை வெளிக்கொணரும் அனைத்து கட்டுரையாளர்களும் வெளிப்படுத்தல் இங்கே அவதானத்திற்குரியது. அவர்கள் உள்ளதை உள்ளபடியே பதிவு செய்துள்ளனர் எனலாம். இலங்கையின் வடபுலத்தே இந்த சாதிய வேறுபாடு கொண்ட கிராமங்கள் அமையப்பெற்றிருப்பதை அங்கு பயணித்த ஊடாடிய பல சந்தர்ப்பங்களில் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த பின்னணிகளுடன் தமிழர்களிடத்தில் புரையோடி போயுள்ள இந்த சாதிய மனநிலைக்கு மாற்றுதான் என்ன எனும் சிந்தனையுடனேயே நூலின் ஒவ்வொரு கட்டுரையும் வாசித்து முடிக்கும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அமைகின்றன.
வாசகனாக எனக்குள் எழும் இந்த பார்வை தொகுப்பாளரின் பார்வையில் எவ்வாறு உள்ளது என தேட விளைந்த போது அது எனது அலைவரிசையை ஒத்திருப்பது ஆச்சரியத்தை தந்தது. தமிழகத்தில் சாதிய பரிமாணங்கள் விரிந்து நின்றன. யாழ்ப்பாணத்தில் இன்றும் அது கூர்மையுடன் செயற்படுகிறது. மட்டக்களப்பில் சாதியை விட குடியமைப்பு முக்கியத்துவம் பெற்றுள்ளது. மலையகத்தில் முதலாளி தொழிலாளி எனும் வர்க்க நோக்கிலான அசைவு இயக்கம் தொடர்கிறது. தமிழ்ச் சமூகத்தின் அந்தந்த தேசங்களின் நான்கு வகையான அசைவு இயக்கங்களை காண்கிறோம். தேசம், காலம், சமூகம் ஆகிய கூறுகள் இணையும் போது வாழ்வியல் வெவ்வேறாக அர்த்தப்படுவதையும் காண்கிறோம். இந்த தொகுப்பில் கட்டுரையாளர்கள் இந்த விடயங்களை பட்டறிவோடு விசாலமாக்கியுள்ளனர், வாழ்ந்து எழுதியுள்ளனர் என தொகுப்பாளரின் பார்வை அமைய பெற்றுள்ளதானது எங்கள் ஊரில் எங்கள் வாழ்க்கை எனும் இந்த கட்டுரை தொகுப்பு நூல் தமிழ்க் கிராம வாழ்க்கையின் அழகினை மாத்திரமல்ல அவலத்தினையும் பதிவு செய்கிறது எனலாம். இந்தி மொழி திணிப்பு, மத ஆக்கிரமிப்பு முதலானவை தமிழகத்திற்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறிவரும் ஒரு சூழல், உள்நாட்டுப் போரும் இனவாதமயப்பட்ட நிர்வாகமும் இலங்கையின் வடகிழக்கை அமுக்கி வைத்துள்ள நிலை, முதலாளித்துவ கட்டமைப்பும் அரச பாராமுகமும் மலையகத் தமிழ்ச் சமூகம் மீதான ஒரு தொடர் நெருக்குவாரத்தை தரும் நிலை என பல்வேறுபட்ட புறநிலை காரணங்கள் தமிழ்ச் சமூகங்கள் அழுத்தி வரும் நிலையில், அகநிலையில் இந்த தமிழ்ச் சமூகம் கொண்டிருக்கும் சாதிய கட்டுமானமும் அதன் பரிமாணங்களும் தமிழ்ச் சமூகத்தின் மானுட விடுதலையை சாத்தியப்படுத்துமா எனும் பெருங்கேள்வியை இந்த நூல் ஏற்படுத்துகிறது. தமிழ் கிராமங்களின் வாழ்வியலை மானிடவியற் பார்வையில் வெளிக்காட்ட விரும்பிய மானிடவியலாளர் பக்தவத்சல பாரதி கிராம பண்புகளை இழந்து வருவதனை தெளிவாக விளக்கியுள்ளார். ஒட்டுமொத்த அமைப்பு சீர் செய்ய வேண்டியுள்ளது. கிராமங்கள் மீண்டும் உயிர்ப்புடன் இயங்க வேண்டும். இதற்கு படித்த இளைஞர்கள் பங்காற்ற வேண்டும். புதிய சூழலை உருவாக்க வேண்டும். இதற்கு புரட்சிகர மாற்றங்கள் தேவை என பரிந்துரை செய்கிறார். இந்த நூலின் பின்னட்டை குறிப்பில் உள்ளது போல தமிழ் கிராம வாழ்க்கையின் ஆழத்தையும் அழகியலையும் வெளிப்படுத்தும் ஒரு முதன்மையான ஆவணம் மட்டுமல்ல, தமிழர்களின் அகவாழ்வு அவலத்தையும் இந்த நூல் இயல்பாகவே முன்வைக்கிறது எனலாம். தமிழர் தம் அகவாழ்வின் அவலத்தை உணரவும் அதிலிருந்து விடுதலை பெறவும் இது போன்ற நூல்கள் இளைய தமிழர் சமூகம் வாசித்தறிதல் அவசியம். அதற்காக வேணும் பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், பொது நூலகங்களில் இந்த நூல் ஓர் ஆவணமாக பேணப்படுவது அவசியம். நன்றி.